Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே தொலைக்காட்சியிலும் திருச்சபையிலும் ஆண்டவருடைய வார்த்தை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக, முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிற இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அநேக தேவைகள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. அறிந்து கொள்ள விரும்புவீர்கள் என்றால் கீழ் போடக்கூடிய எங்களுடைய இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இப்பொழுதும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நான் கடந்து செல்ல போகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு அருமையான தலைப்பு, அவர் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்பவுமே நிறைய பேர் கேள்வி வந்திருக்கும், அப்படின்னா எனக்கெல்லாம் ஏகப்பட்ட காரியம் இருக்கு ஐயா, இன்னும் நிறைவேறலையே அப்படின்னு. அதுக்கு சின்ன ஒரு வேலையும் நம்ம செய்யணும். அதையும் சொல்லி கொடுத்து நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். இன்று வரைக்கும் என் விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆண்டவர் உங்கள் விருப்பத்தையும் நிறைவேற்றுவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 28வது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 28வது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே,
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது,
உன் விசுவாசம் பெரிது,
நீ விரும்புகிறபடி
நீ விரும்புகிறபடியே
உனக்கு ஆகக்கடவது என்றார்.
உனக்கு ஆகக்கடவது என்றாள்.
அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியம் ஆனாள். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கமே நாம் பலமுறை தியானித்திருக்கிறோம். தரித்திரராக இருக்கிற நம்மை, பலவிதமான பாடுகளுக்குள் இருக்கிற நம்மை, பலவிதமான இழப்புகளில் இருக்கிற நம்மை ரட்சிக்கவும் ஆசீர்வதிப்பதற்கும் தான் இந்த உலகத்தில் வந்தார். உண்மை என்று சொன்னால் கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆனால் அதை நாம பெற்றுக்கொள்வதற்கு அவரால் மட்டுமே என்னை நடத்தக்கூடும், என் ஏக்கத்தை தீர்க்கக்கூடும், என் மன விருப்பத்தை தீர்க்கக்கூடும், என் மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடும் என்று விசுவாசிக்கணும். அப்படி ஒருத்தி விசுவாசித்து போனால் ஆண்டவரே அவளை குறித்து தொடர்ந்து நாம படிக்கும்போது 22வது வசனத்திலிருந்து படிக்கும்போது, நான் இஸ்ரவேல் வீட்டாராகி அவர்களுக்கு அல்லாமல் உனக்கு என்ன செய்யல, நான் அனுப்பப்படவில்லை என்று ரொம்ப தெளிவா சொன்னாள். ஏனென்றால் அவளுக்கு பேரை என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவள் ஒரு கானானிய ஸ்ரீ. ஆனாலும் அவள் விசுவாசத்தை பார்த்து அங்கீகரித்த ஆண்டவர், ஒருவரையும் புறம்பே தள்ளாத ஆண்டவர் அவள் விருப்பத்தையும் நிறைவேற்றிதான் அங்கே சொல்கிறார், சிறியே உன் விசுவாசம் பெரிது, உன் மன விருப்பத்தின்படி உன்னுடைய விருப்பத்தின்படியே ஆக கடவது என்று சொன்னால் அந்நேரமே அவள் வியாதியிலே அவள் மகள் பிழைத்தாள். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த ஆலயத்தை நான் என்னுடைய தேவைகளுக்காக, என்னுடைய சுயநலத்திற்காக எப்பொழுதும் நடத்த வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டதில்லை, இனி ஆசைப்பட போவதும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, ஆண்டவரே, வாரம் முழுக்கும் எனக்கு சுகவீனமா இருந்தா கூட ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எனக்கு காய்ச்சலே வந்துடக்கூடாது, என்ன நீங்க நடத்தணும், ஏன்னா இந்த சத்தியம் அநேக ஜனங்களுக்கு போய் சேரணும், எனக்கு ஆறுதல் கொடுத்திருக்கிற ஆண்டவர் எல்லாருக்கும் ஆறுதல் கொடுப்பார் நான் சொல்லணும் அப்படின்னு நம்புறேன். இந்த பீடத்துல இன்னைக்கு வரைக்கும் நிக்கிறேன். நீங்க இப்போ அந்த கானானிய ஸ்ரீ உதவி செய்ய தகுதி இல்லாதவளாக இருந்தாள், அவளோடு பேசுவதற்கு தகுதி இல்லாதவள் இருந்தால், அவராலே வேண்டாம் என்று சொன்னவளாக இருந்தாலும் அவரை பின்பற்றி வரும்போது, அவரை விசுவாசிக்கும் வரும்போது அவள் விருப்பத்தை கேட்ட ஆண்டவர் என்னுடைய விருப்பத்தை கேட்பார்னு சொன்னீங்கன்னா நான் சொல்றேன், இத்தனை மாசம் நடக்காத காரியம் உங்கள் விசுவாசத்தினால் ஆண்டவர் உங்க விருப்பத்தை நிறைவேற்ற போகிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாமே கிடைக்குமாய்யா அவரால? எல்லா விருப்பமும் நிறைவேறுமாயா? நிச்சயமா சொல்றேங்க. வேற யாராவது சாட்சி சொன்னா நீங்க கோவிச்சுக்குவீங்க. என்னை குறித்து நான் சாட்சி சொல்றேனே, கீபோர்டு வேணும்னு கேட்டேன், கர்த்தர் விருப்பத்தை நிறைவேற்றினாரு. சவுண்ட் சிஸ்டம் வேணும்னு கேட்கிறேன், கர்த்தர் விருப்பத்தை நிறைவேற்றாரு. கேமரா வேணும்னு கேட்கிறேன், கர்த்தர் விருப்பத்தை நிறைவேற்றாரு. பைபிள் படிக்கிறதுக்கு எனக்கு 2 பிள்ளைங்க வேணும்னு கேட்கிறேன், உங்களை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என்ன கொடுக்கல என் ஆண்டவர்? என்ன கொடுக்கல ஆண்டவர்? அவரால் என்ன கொடுக்க முடியாது சொல்லுங்க பாப்போம். எல்லாம் கொடுக்க முடியும். எல்லாவற்றையும் அவர் கரத்தில் தான் வைத்திருக்கிறார். அவராலே செய்யக்கூடாத ஒரு காரியம் கிடையாது. ஆனா அவர்கிட்ட மட்டும்தான் நான் போவேன், அவரால மட்டும்தான் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் அறிந்தால், விசுவாசித்தால், அவரிடத்தில் காத்திருந்தால், எந்த மனிதனும் பெற்றுக்கொள்ளாமல் இருந்ததில்லை என்றால், ஏன் இன்று வரைக்கும் இருக்கிற மோசஸ் மாரியப்பன் பெற்றுக்கொள்ளலன்னு, பெற்றுக்கொள்ளாம இருந்ததில்லைன்னு என் பேரை எழுதி வைங்க. அந்த இடத்துல என் தேவன் உங்க பேர் எழுதும்படி சிறியேன்னு சொன்ன ஆண்டவர் உங்க பேரை ஒவ்வொருவரையும் சொல்லி உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்பாரு.
நான் இந்த பகுதியை படிக்கும்போது எனக்கு மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தை ஆண்டவர் நினைப்பூட்டினார். அதுல சொன்ன உடனே எல்லா பேருக்கும் ஞாபகம் வர்றது என்ன ஞாபகம் வரும் சொல்லுங்க? செல்வானே டக்குன்னு சொல்லிடுவார். என்ன ஞாபகம் வரும்? பெரும்பாடுள்ள சிறி, பெரும்பாடு பெரும்பாடுன்னு சொல்லிட்டு இருக்காமே தவிர நமக்கு என்னைக்கும் பெரும்பாடு மாறின மாதிரி தெரியல. அல்லேலூயா. இன்னைக்கு சொல்லுங்களேன், எனக்கு மாறும்னு விசுவாசிக்கிறேன், எனக்கு உதவி செய்வார்னு விசுவாசிக்கிறேன், எனக்கு பெரிய காரியம் நடக்கும்னு விசுவாசிக்கிறேன், எனக்கு விருப்பத்தை நிறைவேற்றுவார்னு விசுவாசிக்கிறேன். நடக்கும் சொல்லுங்க, நடக்கும். 22வது வசனத்தை வாசிமா. ஏன்னா எல்லாரும் சொன்ன சம்பவத்தை சொல்றதை விட கொஞ்சம் வித்தியாசமா அப்படி மேலோட்டமா வாசிச்சுட்டு போற சம்பவத்தை கொஞ்சம் உங்களுக்கு எனக்கும் விளங்குற மாதிரி சொல்றேனே. 22வது வசனத்தை, 5வது அதிகாரம் 22வது வசனத்தை.
அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய
அப்பொழுது ஜெப ஆலய தலைவனின் ஒருவனாகிய
யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள்,
வந்து அவரை கண்டவுடனே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தை படுகிறாள், நீர் வந்து,
நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும்,
ஆமேன், அவள் மேல் உன் கைகளை வையும்,
அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
மிகவும் வேண்டிக் கொண்டான்.
அவர் அவனோட கூட போனார்.
ஆமேன். பாத்தீங்களா, ஏதாவது மாறுத்தனம் சொன்னாரா? நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எவ்வளவு பெரிய வேலையில இருக்கேன், நான் எவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கேன், நீ என்னைய போய் கூப்பிடுறியா அப்படின்னு நான் கேட்டாரு. அவர் எதை பார்ப்பாரு தெரியுமா? அவன் உண்மையாய் கூப்பிடுகிறானா, விசுவாசத்தோடு கூப்பிடுகிறானா, என்னால் மட்டும்தான் செய்ய முடியும் என்பதை நம்புகிறானா அப்படின்னு பார்ப்பாரு. அப்படியே உங்களோட டிராவல் பண்ண ஆண்டவர் ஆரம்பிப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உடனே புறப்பட்டு போயிட்டார். எந்த மாறுத்தரம் சொல்லல. இடையில தான் அந்த பெரும்பாடுல ஸ்ரீயினுடைய அற்புதம் நடந்துச்சு. நமக்கு அது வேண்டாம். 40வது வசனத்துக்கு போயிடுவோம். 40வது வசனத்தை வாசிப்போம்.
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
அதற்காக எதற்காகங்கிறத கொஞ்சம் முன்னாடி படிச்சு பார்த்துக்குங்க. ஏன்னா மக்கள் எப்பவுமே ஒரு நல்ல காரியம் நடந்தா என்ன எப்படி இருப்பாங்கன்னு தெரியும்ல உங்களுக்கு. ஆமா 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 அப்படிதான் அன்னைக்கு இருந்துச்சு. சரி போட்டும், வாசிமா.
எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி
எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்முடைய வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிரவேசித்து கையை பிடித்து தலித்தாகுவின் என்றார்.
பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளையிருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலிஸ்தாகுமி என்றார்.
அதற்கு சிறு பெண்ணே என்று அர்த்தமாம்.
உடனே சிறுபெண் எழுந்து நடந்தாள்.
ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவள் எப்படி இருந்தா? 12 வயசு உள்ளவளாகவும் இருந்தா. அப்ப எவ்வளவு பாரம் இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் அவனுடைய மன விருப்பத்தை அவர்கள் மேல் விசுவாசம் வைத்தபடியினால், அவர் மாத்திரம்தான் அவளை எழுந்திருக்க பண்ண முடியும் என்பதை அறிந்தபடியினால் அவனோடு கடந்து போன தேவன் இன்றைக்கு தொலைக்காட்சியில் பார்க்கிற இந்த ஆலயத்தில் உட்கார்ந்திருக்கிற எத்தனை ஏக்கங்களை, எத்தனை காரியங்களை என் ஆண்டவரிடத்திலிருந்து விசுவாசத்தோடு இந்த மாதத்தில் எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்களோ, இந்த வாரத்தில் எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்களோ, இதுவரைக்கும் இந்த ஊழியத்தை நடத்துகிற ஆண்டவர் எத்தனையோ பேருடைய மனபாரங்களை, மன ஏக்கங்களை தீர்த்த ஆண்டவர் உங்க பிள்ளையை எழுப்பி விட போறார். கரங்களை தட்டி ஆமென் சொல்றவங்க நல்லா கையை தட்டுங்க. நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். ஏன்னா அவர் இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கமே நம்மை வாழ வைக்க தான், நம்மை ஆசீர்வதிக்க தான், நம்மில் அன்பு கூர்ந்தபடியினால் தான். இப்ப கூட எத்தனையோ பேருக்கு சொல்றேன், நான் நம்பி இருக்கிறேன் ஐயா, என் பிள்ளைக்கு திருமணம் நடக்குமா, இன்னும் தேதி ஃபிக்ஸ் பண்ணல, இன்னும் எந்த மாப்பிள்ளைன்னே தெரியல, எந்த பையன்னு தெரியல, எந்த பொண்ணுன்னு தெரியல. இன்னைக்கு சொல்லுங்க, இல்லை இல்லை, என் மன விருப்பத்தின்படியே என் தேவன் நான் விசுவாசிக்கும் போதும் செய்வார், எனக்கு நம்பிக்கை உண்டுன்னு சொல்லுங்க. அவனோடு வந்த ஆண்டவர் உங்களோடு வருவார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னொரு காரியத்தையும் கூட நான் பார்த்தேன், அது சொன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அதுல 17வது வசனத்திலிருந்து ஒரு காரியம் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அது நமக்கு தேவையில்லை, ஏன்னா ரொம்ப நீளமாக போனால் இன்னைக்கு முடிக்க முடியாது. 20வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். வீட்டில் இருக்கும்போது தயவு செய்து இந்த வசனங்களை நோட் பண்ணிக்கங்க. உடனே இப்போ கூட சொல்லக்கூடாது, நாங்கள் படிக்காதாக்கும், எங்களுக்கு தெரியாதாக்கும், நாங்கள் கேட்காத சத்தியமாக்கும். ஹலோ, நீங்கள் கேட்குற சத்தியம்தான், ஆனால் இங்கே பதியலை, இங்கே விசுவாசிக்கலை, இன்னும் உங்களுக்கு உதவி உங்கள் மன விருப்பம் என்ன செய்யலை, நடக்கலை. இன்னைக்கு சொல்லுங்களேன், இல்லை இல்லை, இந்த வார்த்தையை இப்ப கூட நான் ஒபே பண்றேன், இப்ப கூட நான் கீழ்ப்படுகிறேன், இப்ப கூட நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நடக்கும்னு சொல்லுங்களேன். அங்க ஒரு அற்புதம் நடக்குது பாருங்க. அதே அற்புதம், அதே அதிசயம், அதே உதவி, அதே வேக்கம் உங்களுக்கு நடக்கும். வாசிமா 20வது வசனத்திலிருந்து.
அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
கொண்டு வந்தார்கள்.
அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்குலைத்து அவனை தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான்.
அந்த ஆவி புரண்டான்.
அவன் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார்.
அவன் தகப்பனை நோக்கி, கேட்டார்.
அதற்கு அவன், சிறுவயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது.
அதற்கு அவன், ஆமென்,
இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று.
தள்ளினது.
நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால்.
அவனுடைய ரெக்வஸ்ட் பாருங்களேன் கொஞ்சம். நீங்க என்னைக்காவது இப்படி கேட்டிருக்கீங்களா பிரதர் சிஸ்டர்? ப்ளீஸ் இதை கவனிங்களேன். அவனுடைய ரெக்வஸ்ட் அப்படி பாருங்களேன், அவனுடைய விண்ணப்பத்தை பாருங்க. நீர் ஏதாவது செய்யக்கூடுமானால் இவனுக்கு உதவி செய்யும் என்று கண்ணீர் வடித்தான். அப்படித்தானமா போட்டிருக்கு?
ஆமா, ஆமா.
அப்படித்தானே போட்டிருக்கு? இன்னைக்கு நீங்க என்னைக்காவது ஆலயத்துல நான் அழுதா அவ என்னை ஒரு மாதிரி பாப்பாயோ, நான் அழுதா அவ என்னை ஒரு மாதிரி என்ன செய்வான் பாப்பா, பார்த்துட்டு போட்டுமே. யாருக்கு முன்னாடி அழுகுறீங்க? அவளுக்கு முன்னாடி இல்ல, இவளுக்கு முன்னாடி இல்ல, ஏசப்பாக்கு முன்னாடி அழுகுறீங்க. அவர் சொன்னதன்படி அழுகுறீங்க. கர்த்தர் உங்க பிள்ளைக்கு உங்க குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை செய்வார். அவர் சொல்ற, சிறு பிள்ளையிலிருந்து இருக்கியா, சிறு பிள்ளையிலிருந்து இருக்கு, நீர் ஏதாவது செய்யக்கூடுமானால் செய்யும். என்னம்மா வாசிக்கிறான்? தொடர்ந்து அடுத்து வாசிமா. கண்ணீர் விட்டான். அதற்கு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும்.
இங்கேயும் என்னதான் கேட்கிறாரு? நீ நடக்கிறதெல்லாம் பரவாயில்லப்பா, ஆனா கொஞ்சம் உனக்கு விசுவாசம் இருந்தா தான் உன்னுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்ற முடியும் அப்படிம்பாங்க. சில பேருக்கு சம்பாதிக்கணுங்கிற ஆசை இருக்கும், ஆனா அதுக்கான முயற்சி என்ன செய்யாது, இருக்காது. அது மாதிரி தான் இதுவும். விசுவாசம் இருக்கணும். சும்மா விருப்பம் மட்டும் ஏக்கம் மட்டும் இருந்தா போகக்கூடாது. பாட்டு மட்டும் எங்குதே எங்குதே என்னகந்தா துயர் தாங்குதில்லை மோகுந்தா பூங்காவிலே களி அப்படி பாடினா போதாது. இல்லை இல்லை, நான் கர்த்தருக்காக ஏங்குகிறேன், கர்த்தர் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று ஏங்குகிறேன். அவர் செய்ய நினைக்கிறதை ஒருபோதும் தடைபடாது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நடக்கும்னு சொன்னீங்கன்னா நடக்கும். அவன் தான் சொல்றேன், சிறு வயதுல இருந்து இருக்கியா இந்த பிரச்சனை, சிறு வயதுல இருந்து இருக்கு இந்த பிரச்சனை, நீர் ஏதாவது செய்யக்கூடுமானால் உதவி செய்யும். கேட்டிருக்கீங்களா? மனுஷங்கிட்டே நம்ம என்ன செய்வோம்? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்போம். ஓ ஐயா, எத்தனை தடவை கேட்கறது? கடவுள் என்ன பார்க்கவா செய்றாரு? என் நெருப்பம் தெரியும். இதுல நம்மளே ஒரு சாட்டிஸ்ஃபைடு பதில் ஒன்று சொல்லிக்குவோம். நான் எத்தனை தடவை ஜெயிச்சுட்டேன், இனி அவருக்கு சித்தம் என்னவா, அவருக்கு திட்டம் என்னவோ, அப்படி நம்மளே நாமே அப்படி சொல்லிக்கிறது. ஆனால் அவன் அப்படி சொல்லலை. ஐயா, நான் உம்மை நம்பி வந்துட்டேன், இப்போ நான் உம்முடைய பாதத்தில் கண்ணீர் வடிக்கிறேன், எனக்கு நீர் ஏதாவது என்ன செய்யும், உதவி செய்யும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப கூட சொல்லுவீங்களா மனசார, ஆண்டவரே, எல்லாம் சொல்லுங்களேன், ஆண்டவரே என் பிள்ளைக்கு உதவி செய்யும், என் குடும்பத்துக்கு உதவி செய்யும், என் கணவனுக்கு உதவி செய்யும், இது நீங்க செய்வீங்க நம்பிக்கையோட நான் சர்ச்சுக்கு வந்திருக்கேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்க குடும்பத்துக்கு உதவி செய்வார். ஆமென். தொடர்ந்து வாசிமா, தொடர்ந்து வாசிமா. 26 வரைக்கும் தேவைப்படுது. தொடர்ந்து வாசியா.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
கைகளை நல்லா இன்னொரு முறை தட்டுங்களேன். தோத்துறோம், தோத்துறோம், தோத்துறோம்.
உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி.
ஆமென், ஆமென். இன்னொரு காரியத்தை கேட்கிறான் பாருங்க. ஐயா நான் விசுவாசிக்கிறேன், ஆனா நான் விசுவாசிக்க கூடாதபடிக்கு அந்த பையன் ஒன்ன சொல்றேன், அந்த அம்மா ஒன்ன சொல்லுது. அப்படித்தானேங்க?
என் பக்கத்து வீட்டில் ஒருத்தன் சொல்றேன், அந்த டாக்டர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த டாக்டர் ஒருத்தர் சொல்றாரு. இன்னைக்கு சொல்லுவீங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு இருக்கு ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படிக்கு எனக்கு உதவி செய்யும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உண்மையா அந்த வார்த்தையை நிறைய தடவை அறிக்கை பண்ணியிருக்கேன். ஐயா, ஒரு கிறிஸ்துமஸுக்கு 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா ஆகுதுன்னு நான் சொல்றேன். என் கூட இருக்கிறவன்லாம் சொல்றான், எப்படின்னா 20 நாள்ல செஞ்சிட முடியும், 30 நாள்ல செஞ்சிட முடியும் சொல்றேன். அவனை பார்த்து நான் விசுவாசத்துல விழுந்துடக்கூடாது. என் விசுவாசம் என்னைக்குமே பெருசா இருக்கணும், என் அவிசுவாசமே எனக்குள்ள வரக்கூடாதுன்னு கேட்குறேன். நீங்க பார்த்துட்டீங்க, 11 கிறிஸ்மஸை, இந்த வருஷம் 12வது கிறிஸ்மஸும் 7,10,000 ரூபாய் நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சிறப்பா கொண்டாட போறோம். உதவி செய்வார் ஆண்டவர். கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிமா, அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்றான்.
அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாக ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதட்டினார்.
அப்பொழுது ஜனங்கள் கண்டு ஆமென். அந்த ஆவி என்ன செஞ்சுச்சு? என்ன செஞ்சுச்சு? இன்னைக்கு சொல்றேன், இயேசு என் விருப்பத்தை நிறைவேற்றுவார்னு சொன்னா அந்த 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 அளக்களிப்பின் ஆவி, அந்த மனக்லேசத்தின் ஆவி, அந்த போராட்டத்தின் ஆவி மாறி இன்றைக்கே உங்க விருப்பத்திற்கு தடையாயிருக்கிற, உங்கள் பிள்ளைகளின் திருமணத்திற்கு தடையாயிருக்கிற, உங்கள் பிள்ளைகள் கர்ப்பம் தரிக்க முடியாதபடிக்கு தடையாயிருக்கிற, உங்க பிசினஸ்ல நீங்க முன்னேற முடியாதபடிக்கு இருக்கிற தடைகளை எல்லாம் என் அவிசுவாசத்தை மாற்றும் என்று அவரிடத்தில் கேட்கும் போது மாற்றுவார் என்று சொன்னால் அவர் உங்கள் மன விருப்பத்தை, உங்கள் ஏக்கங்களை நிறைவேற்றுகிற தேவனாக இருப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வீட்டில் போய் நீங்க 27 வரைக்கும் படிச்சு பார்த்துங்க. என் ஆண்டவர் சாதாரணமானவர் கிடையாது. உங்க உள்ளம் அவரை மட்டும் நோக்குகிறதா? நீங்கள் அவரை மட்டும் நம்புகிறீர்களா? அவரை மட்டும் விசுவாசிக்கிறீங்களா? அவர் மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்பதை நம்புகிறீர்களா என்று பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்படியே பார்த்துட்டு என்ன செய்வார் தெரியுமா? நீங்க நம்புனீங்கன்னா ஒரு நாளும் ஒரு மனிதனும் வெக்கப்பட்டு போனதில்லை. இந்த இடத்துல தான் எனக்கு சங்கீதம் 9ல 10வது வசனம் நினைப்புக்கு வருது. கொஞ்சம் வாசி மக்களே. சங்கீதம் 9ல 10வது வசனம் எனக்கு அப்படி ரொம்ப ஒரு டானிக், ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருந்துச்சு இந்த வசனத்தை பார்த்தோன்னே. ஏன்னா நான் அவ்வளவு பாடுகளுக்குள்ளும் அவ்வளவு உபத்திரவத்துக்குள்ளும் இருந்திருக்கேன். அதனால தான் அந்த பாட்டு கூட வச்சிருக்கேன். வசனத்தை சொன்னதுக்கு அப்புறம் பாட்டு பாடுறேன் பாருங்களேன். வாசிங்க.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நல்லா கையை தட்டி, நல்லா கையை தட்டி.
நீர் கைவிடுகிறதில்லை.
ஓ ரிஷதர பல ரப நப கதர. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கைவிடுகிறதில்லை.
ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள்.
ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் ஆமென். நம்பி இருக்கிறேன், நம்பி இருப்பார்கள் சொன்னதைப்படியே நான் கேட்கிறேன், ஒவ்வொரு நாளும் தேடுறேன். இந்த ஊழியம் கைவிடாம நடக்கிறத பார்க்குறீங்கன்னா நான் சொல்றேன், இன்னைக்கு எத்தனை ஏக்கத்தோட வந்தாலும் இயேசு உங்க விருப்பத்தை நிறைவேற்றியே தீருவார், உதவி செய்தே தீருவார். நல்லா கைகளை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அதனாலதான் இதை அறிஞ்ச நானு வேற எத்தனையோ பாட்டு இருந்தாலும் என் செல்ல நீங்க கால் பண்ணீங்கன்னா, தாயும் அவரே தந்தையும் அவரே தாலாட்டுவார் என்னை சீராட்டுவார், யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே. நல்லா கையை தட்டி ஆமேன் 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 ஆமேன். என்னுடைய வாழ்க்கையில நான் இவ்வளவு கல்வி, இவ்வளவு ஊழியங்கள், சபை, வீடு, அலுவலகம், இத்தனை பணியாளர்களும் நான் சம்பாதித்திருக்கிற என் ஆண்டவரால் கொடுத்திருக்கிறார் என்றால், இதுக்கு என்னுடைய மாம்ச பிரகாரமான தகப்பன் ஏதாவது எனக்கு செஞ்சிருக்காரா? நான் உட்கார்ந்து ஒரு நாள் கணக்கு போட்டு பார்த்தேன். உன்னே ஒன்று சொல்றேன், உண்மையை சொல்றேன், என் தகப்பனை கேவலப்படுத்த வேண்டும், இழிவுபடுத்த வேண்டும் என்பது இல்லை, எதுவுமே செய்யல. ஆனா எனக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிற, நான் நம்பி வந்திருக்கிற, நான் என் விருப்பத்தை அவரிடத்துல மட்டும் காத்திருக்கிற என் பரம தகப்பன் என்னெல்லாம் கேட்கிறனோ அத்தனையும் கொடுத்திருக்கார். என் குடும்பத்தில் 2 பேர் பார்வையிட்டுருவாங்க, நீங்க போய் அவர்கிட்டையும் கேட்டு பாருங்க, அதை மறுக்க முடியாது. எங்க அப்பா எங்களுக்கு எதுவுமே செய்யல, எதுவுமே செய்யல. ஆனா நாங்க கிறிஸ்து என்கிற ஒரு தகப்பனை, கிறிஸ்து என்கிற ஒரு ராஜாவை, கிறிஸ்து என்கிறத நித்தியத்துல என்னைக்கு நாங்க பிடிச்சிருக்கிறோமோ, இன்னைக்கு அவரும் ஒரு திருச்சபையில தான் பேடு வாசிச்சுட்டு இருக்காரு. குடும்பம் அவ்வளவு அழகா, ஊழியம் அவ்வளவு அழகா, சரீரம் நல்ல சுகமா, ஓ ஓ ரப ஷத ரப லகரா, அவர் கைவிடாம நடத்துறார். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, என் விருப்பத்தையும் நான் தேடும்போது, நான் விசுவாசிக்கும் போது நிச்சயமா நிறைவேற்றுவாரு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அதுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் விசுவாசம் இருக்கான்னு பாப்பார். அப்படி இருந்தா உங்க விருப்பம் கட்டாயமா நிறைவேறும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு முடிச்சிருவோம். 2 நாளாகமங்களின் புத்தகம், 2 நாளாகமங்களின் புத்தகம் முதல் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம். சாலமன்ட்ட என்ன கேட்கிறாரு? நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம் தான், நமக்கெல்லாம் தெரிஞ்ச வசனம். நீ விரும்புறத என்னிடத்துல கேளு.
கேள் கேள்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறாரு, நீ நம்பிக்கையோடு என்கிட்ட வா, நீ விசுவாசத்தோடு என்கிட்ட வா, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் தர்றேங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வசனத்தை கொஞ்சம் முழுசா படிச்சிருப்பா.
அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார்.
அன்று ராத்திரியிலே தரிசனமாகி, ஆமென். கேட்டவுடனே அவர் எவ்வளவு கேட்டிருப்பாருங்கிறது 10வது வசனம் வரைக்கும் நீங்க வீட்டில் இருக்கும்போது படிச்சு பாருங்க. அதுல 11ல இருந்தே பேச ஆரம்பிச்சிருவாரு. இருந்தாலும் நமக்கு தேவையான ஒரே ஒரு வசனம் அடிக்கிற வரை தியானித்தபடி நான் விட்டு விடுகிறேன். 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஞானமும் விவேகமும் தங்கியிருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன்னிருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களாகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும்
ஞானமும் விவேகமும் தங்கி இருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன்னில் இருந்த ராஜாக்களாகிலும் ஆமென். கைகளை தட்டி, கைகளை தட்டி, நல்லா கைகளை தட்டி, கைகளை தட்டி. எவரை மேன்மைப்படுத்த கூடும்? என் ஆண்டவரால் எவரை உயர்த்தவும் முடியும்? ஆனால் நீங்க விசுவாசித்தால். வாசிருப்பா, வசனத்தை முடிச்சிருமா.
சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார்.
ஆமென். கொடுத்தத ஷீபா ராணி வந்து பக்கத்து தேசத்திலிருந்து பார்த்துட்டு போனா. உண்மையா பொய்யா? அப்ப அந்த ஆண்டவர் இந்த ஆலயத்துல உங்களோடு இந்த பேதையை கொண்டு, இந்த உலகத்தை பார்க்க முடியாத என்னை கொண்டு, அவருடைய உதவியிலும் அவருடைய ஒத்தாசையிலும் உங்களுடைய அநேகருடைய காணிக்கைகளாலும் இந்த ஊழியத்தை நடத்த வைக்கிற ஆண்டவர். இன்னைக்கு நீங்க எதை விரும்பி கேட்குறீங்களோ, எதை அவர் மாத்திரம் நிறைவேற்ற முடியும்னு நம்புறீங்களோ, அத்தனை காரியத்திலும் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. இது வரைக்கும் உங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அவிசுவாசம் இருந்தாலும் இப்ப எழும்பி நின்று, ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்க போறீங்க. உங்கள் அவிசுவாசத்தை கர்த்தர் மாற்றி அப்படியே உங்கள் முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு ஆராதனையில நான் நம்பி வந்திருக்கிறேன் நீங்க சொல்லும்போது கர்த்தர் அந்த உதவி வருகிற கண்மலையை அனுப்பி இன்னைக்கு வரைக்கும் இந்த ஊழியத்துல எத்தனை பிரச்சனைகளை நம்ம சந்தித்தாலும் அக்னி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமுமாக இருந்த தேவன், அவன் சுத்தமாக விரும்புகிறானா என்று கேட்ட தேவன் இன்றைக்கு உங்க விருப்பம் என்னன்னு கேட்டு எல்லாவற்றையும் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க வீட்டில் இருக்கும்போது எஸ்தரின் புத்தகம் 5வது அதிகாரத்துல 3வது வசனத்திலிருந்து படிச்சு பாருங்க. அவ போய் நிப்பான், 3 நாள் ஜெபம் பண்ணிட்டு போய் நிப்பான். அவருடைய விருப்பத்தை எப்படி சொல்லுவான் தெரியுமா? எஸ்தர் ராஜாத்தியே, உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன, இந்த நாட்டுல பாதி கேட்டாலும் கொடுப்பேன்னு சொல்றான். ஒரு சாதாரண மனுஷன் அகாசுவேறு ராஜாவால் அப்படி சொல்ல முடியும் என்றால், இந்த அண்ட சராசரங்களை படைத்திருக்கிற அகில உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இந்த பாவியெல்லாம் கூட ஆவியால் நிரப்பி அபிஷேகத்தால் நிரப்பி வாழ வைக்கிற தேவன், வழி நடத்துகிற தேவன், அடைக்கல பட்டணமாக எனக்கு கொடுத்து உங்களை போன்ற அநேகரை அடைக்கல பட்டணத்துக்குள்ளே அழைப்பின் பணியை செய்ய வைக்கிற ஆண்டவர். அந்த கானானிய ஸ்திரீ நான் இஸ்ரவேல் வீட்டாருக்காகவே அல்லாமல் வேற யாருக்கும் வரவில்லை என்று சொன்னாலும் இவள் மன விருப்பத்தை உன் மன விருப்பத்தின்படியே ஆகும் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு உங்க மன விருப்பம், உங்க ஏக்கம், உங்க எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கிற தேவன். நீங்க விசுவாசித்து என் ஆண்டவரால நான் விசுவாசிக்கும் போது செய்ய முடியும்னு சொல்லுங்க.
நான் அவரை மட்டும் நோக்கி பார்ப்பேன்னு சொல்லுங்க, அவரை மட்டும் நம்புவேன்னு சொல்லுங்க, அவருக்காய் காத்திருப்பேன்னு சொல்லுங்க, அவருக்காய் கனி கொடுப்பேன்னு சொல்லுங்க. அது கனி கொடுக்க முடியாதபடிக்கு என்னில் இருக்கிற அவிசுவாசங்கள், என்னில் இருக்கிற குறைவுகள், என்னில் இருக்கிற குற்றங்கள், என்னில் இருக்கிற மனபாரங்கள், என்னில் இருக்கிற மனக்கோலேசங்கள், என்னில் இருக்கிற போராட்டத்தின் ஆவிகள் எல்லாவற்றையும் இயேசு எடுத்து போடுவார். இப்பொழுது நான் அவருக்கு சொந்தம், அவர் எனக்கு சொந்தம், அவர் மட்டுமே எனக்கு போதும் என்று சொல்லுங்க. இந்த வாழ்க்கையிலே இதுவரை நன்மைகளை புசித்த நீங்கள், இதுவரையிலும் நன்மைகளை கண்ட நீங்கள், இதுவரையிலும் ஒரு சில விஷயங்களிலே தடைகளை கண்ட நீங்கள், இப்பொழுதே அவர் நாமத்தினால், அவர் நாமத்தினால் மனதார ஆலயத்திலிருந்து கரம் நீட்டி உங்களை ஆசீர்வதிக்கும் போது, அவருடைய நாமத்தினால் உங்களுக்காக மனதார கரம் நீட்டி ஜெபிக்கும் போது, ஓ சங்கீதத்தில் வாசிக்கிறதன்படி உங்கள் மன விருப்பத்தின்படியே உங்களுக்கு தந்தருள்வார். கரங்களை தட்டி ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. நல்ல காலை வேளைக்காய் நன்றி சொல்லுங்க. நல்ல சங்கீத பகுதிக்காய் நன்றி செலுத்துங்க. நல்ல தேவனுடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துங்க. அநேக பிள்ளைகள் விசுவாசத்தோடு அநேக காரியங்களை விருப்பத்தை நிறைவேற்ற தேவனுக்கு தோத்திர பலிகளை ஏறெடுக்க போறாங்க. நானும் அந்த வரிசையில நிக்க போறேன்னு சொல்றவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி செலுத்துங்க. நெடுநாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும் விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சத்தின் கனியாய் மாறும். நிச்சயமா சொல்றேன், அந்த ஜீவ விருட்சத்தின் கனி அவருடைய கரத்தில் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று விசுவாசிங்க. ஒன்றுக்கும் உதவாத இந்த உலகத்தில் தள்ளப்பட்ட, உலகத்தால் எனக்கு கொடுக்கப்பட்ட, தகப்பனால் செய்ய முடியாததை கொடுத்திருக்கிற என் பரம தகப்பன் இந்த ஊழியத்தில் தொடர்பில் இருக்கிற, தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிற, சபையில் நின்று கொண்டிருக்கிற எல்லாருடைய மனபாரங்களையும் இன்றைக்கு அவருடைய பாதத்தில் நான் உங்களுக்காய் வைத்து ஜெபிக்கும் போது நிச்சயமாக செய்வார். அந்த விசுவாசத்தோடு கடந்து போங்கள். உங்கள் அவிசுவாசங்கள் உங்களை மேற்கொள்ள வருமானால் கண்ணீர் வடித்து தேவனிடத்தில் கேளுங்கள், உதவி செய்யும் என்று கேளுங்கள். அவரே உங்களுக்கு உதவி வருகிற கண்மலையாக இருப்பார். இப்பொழுதும் நாம் அந்த நல்ல தேவனை நோக்கி ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் பரிசுத்தமும் உள்ள நல்ல தகப்பனே, உதவி செய்யக்கூடாதவள் என்று உம்முடைய வாயில் வந்தாலும் அவள் விசுவாசத்தை கண்டு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறதன்படியே ஆக கடவது என்று சொன்னது மாத்திரமல்ல, அந்நேரமே அந்த மகளுக்குள் சுகம் வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஒருவேளை இதை எத்தனையோ முறை படித்ததாய் பிரசங்கித்ததாய் இருக்கலாம். ஆனாலும் இன்றும் நீர் போடச் சொன்னதற்கு ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை அனுப்பப்பட்டவனாய், அழைக்கப்பட்டவனாய், தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் வைத்திருக்கிறேன். இன்றைக்கும் என் கடன் பாரம் நீங்கும் என்று, என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும் என்று நான் முயற்சிக்கிற போது அவிசுவாசம் வருகிறதே, அது என்னை விட்டு நீங்க எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கிற பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்து பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க, கடன் பாரம் மாற, ஹையர் ஸ்டடீஸிலே முன்னேற, ஆண்டவரே அநேக புதிய தொழில் தொடங்கப்பட, அநேக புதிய காரியங்கள் ஊழியங்களிலே செய்ய நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். உம்மிடத்தில் உண்மையாய் தேடுகிற ஒருவனுக்கும் ஒரு நன்மையும் குறைபடாது என்பதற்கு எத்தனையோ சாட்சிகள் உண்டு. எந்த ஆலயத்திலும் கூட அப்படிப்பட்ட சாட்சிகள், இப்பொழுது தொலைக்காட்சியிலே பார்க்கிற ஜனங்கள் மத்தியிலும் கூட அப்படிப்பட்ட சாட்சிகளை நீர் தந்து ஆண்டவரை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாக்காமல் மேலாக்கி, ஒவ்வொரு குடும்பங்களையும் உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து எங்களை தாழ்த்தி எல்லா துதிக்கும் எல்லா கனத்திற்கும் பாத்திரமாக இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.